Hi friends, welcome to my channel mom amma Diy. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் ஷேப் பீட்ஸ் கூட தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் ஒயிட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாசி வந்து இந்த பேக் பண்ணுறதுக்கு எண்ணிக்கையில் அறநூறு பாசி மணி ஆகும் கைப்படியோட சேர்த்து. நீங்கள் எந்த மாதிரி பாசினாலும் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் எடுத்திருக்கேன். இதில் வந்து அஞ்சு அடியில் இருபத்தி ரெண்டு ஒயர் பதினோரு நாட்டாக போட்டிருக்கேன். இது வந்து கிராஸாக தான் பின்ன போகிறோம். இது ஒரு நாட்டில் நம்ம ஒவ்வொரு பாசிமணி சொருகணும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம பாசிமணி சொருகணும். நான் இருபத்தி ரெண்டு ஒயர் எடுத்து அது பதினோரு முடிச்சா நான் போட்டு வச்சுருக்கேன். இது ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இப்படியே ஒவ்வொரு ஒயர்லையும் நம்ம ரெண்டு ரெண்டு பாசி சொருகணும் ஒவ்வொரு முடிச்சுலையும் இந்த மாதிரி கிராஸாக. இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம முடிச்சு போடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பீட்ஸ் ஒயர்ஸ் தேவைப்பட்டாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த மாதிரி நான் பதினோரு முடிச்சையும் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பாசி மணி சொருகி நம்ம பின்ன வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு ஒயர்லையும் நம்ம பாசி மணி சொருகணும். நீங்கள் வந்து மொத்தமாக கூட இந்த ஒயரில் ஒரு பத்து மணி கிட்ட கூட நீங்கள் சொருகி வச்சு பின்னலாம். அப்படி சொருகி வச்சு பின்னும்போது நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொருக வேண்டியது இருக்காது. ஒரு பத்து மணி சொருகி ஓரமாக ஒரு முடி போட்டு வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு ஒயர்லையும் ஓரமாக ஒரு முடி போட்டு வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் பாசிமணி சொருகி பின்னும்போது சீக்கிரமாகவே பின்னிடலாம்.
இது கிராஸாக தான் பின்னணும். இதுக்கு வந்து ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. இப்படி மேலே ஒரு லைன், அடிபாகம் ஒரு லைன் பின்னிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் சொறி விட வச்சுக்கிடுங்க. சொருகி வச்சு ஓரமாக நீங்கள் முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. முடிச்சு போட்டு வைக்கும்போது உங்களுக்கு இந்த பாசிமணி வந்து வெளியே வராது. நான் அடிபாகம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஓரத்துலேருந்து நான் நாலு முடிச்சு பின்னிருக்கிறேன். மேலே ஒரு ரெண்டு லைன், அடிபாகம் ஒரு லைன், மொத்தம் கிராஸ்ல இருந்து நாலு பின்னிருக்கிறேன். அதுக்கப்புறம் கார்னர் எப்படி திருப்புறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு நாலு இந்த ரெண்டுலேயும் நம்ம பாசி சொருகி நம்ம ஒரு நாட் போடணும். இதுதான் இந்த பேக்கில் வந்து கார்னர் திருப்புறது. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம முடிச்சு போடணும். இது வந்து கார்னர் வந்து மூணு பாசி சேர்ந்த மாதிரி வரும். மற்ற பக்கம் எல்லாமே நாலு பாசி வரும். நாலு கார்னர்லேயும் மூணு பாசி சேர்ந்த மாதிரி வரும். நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பிளெயினாக உள்ள ஒயர் கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த வலது பக்கமாக மூணு நாலு இந்த லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு முடிச்சுலையும் ஒவ்வொரு பாசி மணி சொருகி நீங்கள் கிராஸாக நாட் போட்டுக்கிடுங்க. ஒவ்வொரு ஒயருக்கும் நம்ம ஒவ்வொரு பாசி மணி சொருகணும். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சொருகணும். இந்த மாதிரி ரெண்டு கார்னர் நம்ம போட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இந்த பக்கமும் இந்த ரெண்டுலையும் பாசி மணி சொருகி நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கிடலாம். இதை திருப்பிக்கிறேன். திருப்பி நம்ம மூளை திருப்பிக்கிடலாம். மொத்தம் நாலு மூலையிலையும் ஒரு மூணு பாசிமணி சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வலது பக்கமும் ஒவ்வொரு பாசிமணி சொருகி பின்னிக்கிடலாம். இந்த பேக் பின்னுறதுக்கு அறநூறு எண்ணிக்கை பாசிமணி ஆகும்.
நாலு கார்னரும் நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கிராஸாக இருக்கிறதெல்லாம் பாசிமணி சொருகி பின்ன வேண்டியதுதான். லாஸ்ட் வரை எந்த அளவு ஒயர் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பாசிமணி சொருகி நம்ம பின்னிடலாம். நிறைய சகோதரிகள் ஒயர்ஸ் பாசிமணி எல்லாமே வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சகோதரிகளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம பின்ன சமமாக பின்னணும். நீங்கள் இந்த பேக் வந்து ஒரு பக்கமாக கூட நீங்கள் பின்னி மேலே வர கூடைய வளர்த்து கொண்டு வரலாம். இந்த மாதிரி கிராஸாக இருக்கிறதெல்லாம் பின்னி நான் மேலே வர உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நான் மேலே வர பின்னிருக்கேன். இந்த அளவு போதும். நாம் அந்த கிராஸில் இருந்து பார்க்கும்போது இந்த பாசிமணி வந்து பதினேழு வரும். அதுக்கப்புறம் நம்ம சொருகிடலாம். ரெண்டாவது நாட்டில் சொருகணும். நான் சொருகிட்டு கைப்பிடி எப்படி போட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இந்த கைப்பிடி வந்து நாலு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்து நான் உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பாசிமணி ஹோல்ஸ் பெருசாக இருக்கிறதுனால நான் கைப்பிடி மாதிரி போட்டுட்டு தான் இந்த கைப்பிடியிலே நான் பாசிமணி சொருகியிருக்கேன். ரெண்டு ஒயர் வந்து உருட்டு கைப்பிடி போட்டுட்டு அந்த கைப்பிடியிலேயே நான் பாசிமணி சொருகியிருக்கிறேன். ஒவ்வொரு கைப்பிடிக்கும் நாற்பத்தி நாலு பாசிமணி சொருகியிருக்கேன். நீங்கள் நடு பக்கம் அளந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் நீங்கள் அடையாளப்படுத்தி நீங்கள் மு முடிச்சு போட்டுக்கிடலாம். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் நான் போடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நடுவில் இந்த மாதிரி அளந்துட்டு ஒரு ரெண்டு முடிச்சு தள்ளி இந்த மூணாவது முடிச்சில் நான் கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கைப்பிடிக்கும் நாற்பத்தி நாலு பாசி வந்திருக்கு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃப்ளவர் வச்சு ஒரு டைமண்ட் ஷேப் பாசி வச்சு நான் உள்ளே சொருகியிருக்கேன். ஒவ்வொரு அடி ஒயரில் நான் சொருகியிருக்கேன். இது வந்து சின்னதாக உள்ள ஃப்ளவர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கீ செயினும் நான் அழகுக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பேக்கு பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் எந்த மாதிரி கூட நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். நான் இது சின்ன ஃப்ளவர்ஸ் தான் நான் வச்சுருக்கேன்.
இதோட அளவுகள் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஏழே முக்கால் இன்ச் இருக்குது, எட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் அகலம் வந்து மூணு இன்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட உயரம் வந்து ஒரு ஏழு கிட்ட இருக்குது, ஏழு ஆறரை ஆறரை இன்ச் இருக்குது. இது நேராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் கிளாத் கூட வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.